Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸ் எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, காதல் கிடைக்கல, என்னால் காதலில் நம்பிக்கை போயிடுச்சு, கல்யாணத்தில் நம்பிக்கை போயிடுச்சு, அதாவது ஒரு பாஸ்ட் கர்மாவினால் நம்ம வந்து சில டைமில் நிறைய அலையன்ஸ் வருதுங்க, ஆனால் எனக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு வகையில் தடை வருது அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, இல்லை வயசு இவ்வளோ ஆச்சுங்க, பொண்ணை பார்க்குறாங்க இல்லை பையன் பார்க்குறாங்க, ஏன்னா எனக்கு ஏற்ற மாதிரி வரல அப்படின்னாலும் நமக்கு ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருக்கும். ஒன்று கார்மிக் பேலன்ஸு கர்மாவினால் இருக்கலாம், இல்லை நம்ம ஆன்செஸ்ட்ரல் கர்மானு முன்னோர்கள் செய்த அந்த கர்மா கார்டுனாலையும் இருக்கலாம். ஸோ அதை பிரேக் பண்ணுறதுக்கு நாம் இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸை சொல்கிறோம். லவ் கிளியர் கிவ் ஃப்ளோ அப்படின்னா லவ்ல இருக்கும் ஆப்ஸ்டக்கிள் தடங்கல்களை எடுத்துட்டு ஈஸியாக காதல் நம்ம வாழ்க்கையில் ஃப்ளோ ஆகிறதுக்கு, ஃப்ளோனா அப்படியே நமக்குள்ள அப்படியே ஒரு தண்ணி பாயும் இல்லையா, அந்த மாதிரி காதல் வெள்ளம் பாயறதுக்கு தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட். காதலுங்கிறத தாண்டி அன்பு, ஒரு என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் கரடு முரடாக பேசிடுவேன், ஆனால் எனக்கு சின்னதாக சொன்னாலே மனசு கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கிட்ட நெருங்கிறதுக்கே பீப்புளில் பயப்படுவாங்க, ஐயோ அவங்க காலையில் அவங்ககிட்ட திட்டு வாங்கணுமா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தூய்மையான அன்புக்காகவே ஏங்குறீங்க, ஒரு நல்ல காதல் வரணும், நல்ல ஒரு அன்பு கிடைக்கணும், ஒரு கல்யாணத்தில் அந்த அன்பு நல்லா இருக்கணும் அப்படின்னும் பட்சத்தில் நீங்கள் இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸை எத்தனை முறை வேணால் சாண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு தடவையும் நான் சொல்கிறேன், காதலுக்கு எப்போவுமே பிங்க் இல்லை ரெட் கலர் பேப்பர்லையோ பென்னிலையோ ஒரு நோட்புக் வச்சுக்கிட்டு அந்த ரெட் கலர்லையோ இல்லை பிங்க் கலர்லேயோ நீங்கள் இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸை எழுதிக்கலாம். தேவைப்படும் போது உங்களுக்கு தேவைப்பட்டால் லவ் ஏஞ்சல்ஸ் ஃப்ரேயாவை கூப்பிட்டுக்கலாம். ஜாஸ்மின் ரோஸ் இந்த எசன்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிலை இங்கே தடவிக்கலாம். அந்த மாதிரிலாம் தடவும் போது நமக்குள்ள அந்த காதல் வைப்ரேஷன்ஸ் உருவாகும்போது, plus rose quartz beautiful இல்லையா, ரோஸ் குவாட்ஸ் போட்டுக்கலாம் இந்த மாதிரி, இல்லைன்னா ரோடு நைட் அதுவும் போட்டுக்கலாம், இல்லை செரி குவாட்ஸ் இதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு சேர்த்து நீங்கள் இதுவே ஸ்விட்ச் ஃப்ரேஸை நீங்கள் சாண்ட் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் காதலை ஈஸியாக பல வகையில் கொண்டு வரப்படும். இந்த இது சம்டைம்ஸ் நம்ம சொல்லுவோம், நமக்கெல்லாம் அதெல்லாம் வருமாங்க, லவ் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியுமா அப்படிலாம் நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.